மக்களே, இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு சூப்பரான தகவல் சொல்ல போறேன். உங்க கூட இருக்கவங்களுக்கு யாராச்சும் அடிபட்டு நீங்க அவங்கள தூக்கிட்டு போகணும்னா என்ன பண்ணுவீங்க? உங்ககிட்ட இருக்க ரெண்டு டிஷர்ட்டை அழகா பார்த்தீங்கன்னா ரெண்டு குச்சி எடுத்து அந்த குச்சியில் அழகா இந்த மாதிரி ஜாயின் பண்ணி அவரை தூக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவரை நீங்க ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் அழகா தூக்கிட்டு போகலாம். இல்லை ஒரு முக்கியமான இடத்துக்கு முதலுதவி செய்ய தூக்கிட்டு போகலாம். அடிப்பட்ட நபரை உங்க கையில இருக்க பொருளை கொண்டு ஈஸியாக தூக்கிட்டு போற மொதல் மெத்தட் இது. இரண்டாவதா உள்ள மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட்டோ இல்லை ஒரு நீட்டு புடவை ஏதோ ஒன்று இருக்கு. அதை வச்சு நீங்கள் எப்படி தயாரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஸ்ட்ரக்சர் உருவாக்கலாம். அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு இன்னொரு கம்பி ரெண்டாவது வச்சிடணும். அந்த ஃபஸ்ட்டு கம்பியில் பார்த்தீங்கன்னா அந்த துணியை மடிச்சு விட்டுட்டு இரண்டாவது கம்பி வச்சுட்டு அதையும் திருப்பி மடிச்சு விட்டுணுங்க. மொத்தமாக ஃபுல்லாத்தையும் அழகாக மடித்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அழகாக திருப்பிட்டு அந்த ஸ்ட்ரக்சரை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளை தூக்கிட்டு போகலாம். ப்ராக்டிக்கலாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் ரெடி ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அழகாக அவரை தூக்கி வைக்கிறாங்க. தூக்கி வச்சதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தாங்குது பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது சிரமமே இல்லாமல் நம்ம கையில் இருக்க பொருளை கொண்டு அவங்கள நம்ம வந்து எப்படி சொல்கிறது அடிப்பட்ட நபரை ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.